வந்து
ஆனா இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு இந்த கடன் வாங்கியிருப்பீங்க, உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கதான் செய்யும்.
வாங்கியிருப்பா ஐயா.
அதை அவங்க நினைக்கிறாங்க நிம்மதியா இருக்கீங்கன்ட்டு.
இப்போ ஒரு கல்யாண விஷயம், ஒரு சாமி சொத்து விஷயம், ஒரு பூஜை போடுறதோ, ஒரு பால் பூஜையோ, ஒரு ஏதோ ஒரு பூஜைக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு வாங்குவோம்.
ம் ம் ம்
ஒரு குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள்லாம் ஒரு 5000 10,000 கொடுப்பான்.
ம் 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 ம்.
இவ்வளவு பேர் வருவாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு பாட்டில் கொடுத்தா மனசு திருப்தி ஆகும். ஏன்னா அவங்க அப்படி பேசிக்கிட்டே போகக்கூடாது.
போகக்கூடாது.
ஒண்ணுமே கொடுக்கலடா, இந்த விஷயத்துக்காக நம்ம ஏன் போகணும்? இப்ப நம்ம ஒரு சின்ன விஷயத்துல வந்து அவங்களுக்கு சேர்த்துக்கிட்டா தான் நாளைக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கும் போது அவங்க வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ம். வருவாங்க, வர மாட்டாங்க.
நீ ஏன்னா அந்த காதையில கூப்பிட்டியா, நீ இந்த காதையில கூப்பிட்ட நான் வர்றதுக்கு, அப்ப நான் வந்தாலும் எனக்கு எவ்வளவு கொடுப்பேன், எப்படி கொடுப்பேன், அப்படி என்ன கொடுப்பேன், என்ன தின்ன வைப்பேன்னு கேட்பான்.
ம் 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 ம்
பாப்பா உனக்கு இவ்வளவு சாரம் கொடுக்குறேன், இவ்வளவு சோறு கொடுக்குறேன், பாப்பா இவ்வளவு காசும் கொடுக்குறேன், உனக்கு எந்த குறையும் வைக்காம நாங்க அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி
ம் ம். அனுப்புகிறோம்.
அதே மாதிரி
மரியாதை கொடுத்தாதான்
ம் ம்.
இப்போ அதே
அவங்க நம்மள கிட்டே சேர்ப்பாங்க.
சேர்ப்பாங்க.
வருவாங்க இல்லையா? அப்படி சொல்லி சொல்லி காட்டிட்டே போவாங்க நாலு ஜனத்துல.
ம்
என்ன கொடுக்க தெரியும், என்ன குட்டி தின்ன தெரியும், ஒண்ணும் கொடுக்க தெரியும், ஒரு பச்சை தண்ணியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
இதெல்லாம் ஒரு ஜாதின்னு நம்ம சொல்றோம்.
ம் ம் ம்.
நம்மக்குள்ளேயே இதுக்காக தர்மம் பண்ண மாட்டேங்குன்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
போயிடுவாங்க. ஆ.
ஆனா அவங்க கஷ்டத்துல இருக்காங்களோ நஷ்டத்துல இருக்காங்களோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க. ம்
நாங்க ஐயா அது
எவ்வளவு நஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் குடுத்துதான் ஆகணும்.
ம் ம். கடன் வாங்கியாவது கொடுத்தாகணும்.
ஐயாக்கா முடிச்சு அத்திரு.
ம்
ஒரே ஒரு விஷயம், இன்னொரு விஷயமும் இருக்குது.
ம்
ஒருத்தர் வந்து ஆபீஸ் வேலைக்கு போறாங்க, கம்பெனி வேலைக்கு போறாங்க, அவங்க எல்லாம் கடத்தை கழிச்சிடறாங்க, கொஞ்சம் வயிற்றுக்கு பாத்துக்கிறாங்க.
ம் ம்
நாங்க வந்து ஒவ்வொரு வாட்டர் can 200 300 அது மாதிரி போட்டாதான் எங்களுக்கு சாப்பாடு.
ம் ம் ம்
அதுலயும் 1 லட்சம் 2 லட்சம் கடன் வாங்குறோம்.
ம்
அது வாங்கியோ அது நம்ம பசியோ பட்னியோ கடந்து அந்த ஒரு ஒரு ரூபாவா இருக்கு பண்ணி அந்த கடன் கட்டுறதுக்குள்ள நாங்க சக்தி போய்ப்போம்.
ம் ம்
அவங்க ஆபீஸ்க்கு போறவங்க எல்லாம் 10,000 20,000 50,000 60,000 சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுக்கே அது ஒரு அர்த்தத்தை புரியல. நம்ம ஒண்ணும் இல்லாதவங்க எவன் கொடுப்பான்னு சொல்லி அவங்க சில பேர் நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம் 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 ம்.
பட்டுன்னு வந்த வார்த்தை பேசுறாங்க.
பேசிடுறாங்க. ம்.
நிம்மதியா படுக்கிறாங்க, நிம்மதியா போறாங்க, நிம்மதியா தூங்குறாங்க, நிம்மதியா வர்றாங்க, அதான் நினைக்கிறாங்க.
அதான் உங்களுக்குள்ள அந்த கவலை கஷ்டம் எல்லாம் இருக்குது, புரியல.
அந்த கஷ்டம் இருக்குது அவங்களுக்கு புரியல. நம்ம வந்து மெத்த வீடு கட்டிட்டாங்க நம்ம வாயால சொல்றோம்.
ம். அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ நாங்கள் ஷூட் பண்றது.
ஆமா,
ஏன்னா நீங்க வந்து ஒரு கடையில போய் படுத்துக்கிறீங்க, உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, ஒரு சாப்பாடு பிரச்சனை இல்லை, ஒரு எந்த பிரச்சனையும் இல்லைன்றீங்க இல்லையா?
ஒரு பயம்லாம் இருக்குது ஐயா, பயம்லாம் இருக்குது.
எல்லாமே பயம்தான்
ஆ, ஆ.
சோறு தண்ணி எங்களுக்கு வேண்டாம் ஐயா.
இருக்குது.
ம் ம்.
மான மரியாதை இருந்தா ஒண்ணு போதும்.
போதும். ம் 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 ம்
எவனும் கிட்ட நெருங்காம, எவனும் எட்டி பார்க்காம, எங்க ஜாதி ஜனங்க நல்ல ஒரு கெட்ட வார்த்தை பேசாம, பாரு தமிழ்காரன்டா இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சு, தூங்கும் போதெல்லாம் எட்டி பாக்குறான் போறான் அப்படின்னு வந்துடக்கூடாது டக்குன்னு.
ம். வந்துடக்கூடாது. அப்படி இருந்து யாராச்சும் உங்களை வந்து வற்புறுத்தி தப்பு யாராச்சும் கையை பிடிச்சி இழுக்கிறது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா?
அப்படி பண்ணாலும் நாங்க அடிச்சிடுவோம்.
அப்படியெல்லாம் கிடையாது.
அடிச்சிடுவீங்க. ஆ ஆ.
ரொம்ப பண்ணான்னு வச்சுக்கோ, அவன் மண்டையோ கண்ணோ ஏதாச்சும் ஒண்ணு ஒடிச்சிட்டு தான் மர வார்த்தை நாங்க பேசுவோம்.
அடிச்சிடுவீங்க. ஆ ஆ. மறு வார்த்தை அதாவது வாயில பேசுற வரைக்கும் வாயில பேசிக்கங்க.
அவங்களுக்கு மரியாதை
ஆமா, கையை வச்சனா நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க.
முடிச்சிடுவோம் நாங்க, கதை முடிச்சிடுவோம். ஜெயில் வாக்கி நாங்க சொல்லிட்டு வந்துடுவோம்.
வந்துருவீங்க.
அவ்வளவுதான். அவன் வந்தவன் எங்க கை எதிரா இப்படி புடிச்சவன அவன் கதை முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. பயப்பட மாட்டோம். 4 பொம்பளை சேர்த்த போதும், ஆம்பளைங்களா எனக்கு தேவையில்லை. அது எத்த சகாடு ஒரு கல்லோ எது கடிக்குதோ கையில அவன் கண்ணு மண்ணு ஒடிஞ்சு போகணும் அந்த டைம்ல. அப்பதான் எங்க நிம்மதி தூக்கம் வரும். அப்ப கூட என்ன அவன் வந்துருவானோ, எப்படி வந்துருவானோ, எந்த குடிக்காரன் வந்து.
ஆனா நீ கடையில வந்து ஓபன் பிளேஸ்ல படுத்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் பயத்தோட தான் படுத்துட்டு இருப்பீங்களா? ஏன்னா குடிக்காரன் நிறைய ஆயிட்டானுங்க, கொஞ்சம் பயத்தோட தான் படுத்துட்டு இருப்பீங்க.
இருக்குது. ஆகணும் நம்ம.
வீட்டுல அப்படி இல்ல, இப்ப கடலை படுத்தாலும் பயம்தான்.
வேற வழி இல்ல.
இப்ப இந்த மாதிரி ஒரே லைன்ல எங்க வீடுங்கெல்லாம் எப்படி இருக்குது?
ஒரே லைனா இருக்குது.
வீடுங்க எப்படி இருக்குது? இதுல படுத்தாலும் ஒரு வீட்டுக்குள்ள படுத்தாலும் ஒரு பயம்தான்.
குளிக்கும் போதே பயம் இருக்கும். குளத்துல ஒரு குளத்துல குளிக்கிறோமா, அது நம்ம துணி கட்டின்னு தான் குளிக்கிறோம்.
விலை
சில ஆம்பளைங்க வந்து அப்பா நான் கொஞ்சம் போனா நம்ம துணி குளிச்சுட்டு கிளம்புறோம் சொன்னோடனே சில பேர் மதிச்சு போயிடுவாங்க. ஆனா சில பேர் வந்து இது என்னடா சொல்றது, நம்ம என்ன போறது, நீ வேணா போய் வீட்டுல வீட்டு கட்டிட்டு போய் குளி, நீ வீட்டுல போய் எங்க இரு அப்படி சொல்லி கேட்பாங்க. ஆமா, சில அன்னைக்கு அண்ணன் நாங்க கொஞ்ச நேரம் என்ன குளிச்சுட்டு போறோம், எங்களுக்கு யாருமே இருக்காங்க அப்படி சொன்னாங்கன்னு ஆமா சரிம்மா குளி நாங்க போறோமா அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. சில பேர் அப்படி போயிடுவாங்க. சில பேர் அந்த மதிப்பு கொடுக்கவே மாட்டாங்க. உறுத்தி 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 பாத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் நாங்க கேட்போம், புறம்போக்கு ஏழ்ச்சி போறியா இல்லையாடா, இல்லையா நான் யாரோட போலீஸ கூப்பிடவா அப்படின்னு நாங்க கேட்போம். ஏய், நீ என்ன பட்டா கட்டிருக்கிறியா, நீ என்ன பாத்ரூம் கட்டிருக்கிறியா? அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இவங்க வீடு வாசல் இல்லாத எங்க போய் குளிப்பாங்க, எங்க ஒரு துணி மாத்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் சில வயசு பசங்கெல்லாம் நான் சொன்ன உடனே டக்குன்னு கேட்டுடுவாங்க.
கேட்டுருவாங்க.
ஆமா, டக்குன்னு கேட்டுருவாங்க. அது ரொம்ப குடிக்கிறவங்க இருக்காங்க பாரு, அவங்க ரொம்ப மோசம்.
அவங்க தான் பிரச்சனை பண்றது.
எங்க அண்ணனும் கிடையாது, எங்க அண்ணியும் கிடையாது. ஆனா பார்த்தா அப்படியே பொண்ணு வந்து பையனா பொறந்துக்க வேண்டியது. எங்க அண்ணனை பார்த்தா இந்த பொண்ணை பார்க்கலாம்.
பார்க்கலாம் அந்த மாதிரி.
ஒரு மீசை இல்ல, ஒரு கோமணம் கட்டல, அவ்வளவுதான். ஆமலா. ஆமா, அந்த பங்க் கிரப் மிரப்பு வச்சுட்டு அந்த பொண்ணு அந்த கிரப் மிரப்பு வச்சிருந்தானா அப்படியே இருக்கும். ஏன் தெரியுமா? அந்த புருஷ முகம் தர அந்த எங்க அண்ணி யாரோட அப்பா அம்மா முகத்தை கூட பாக்காது.
பாக்காது.
பாக்காது. தூங்கி எழுந்திரிச்சா கூட என்னங்க எழுந்திரி இப்படி சொல்லி அந்த மூஞ்சி தான் போடும்.
அப்படியா?
ஆமா.
அதனால அப்படியே அந்த உருவம் அப்படியே வந்துருக்குங்க.
அப்படியே வந்துச்சு. ஒரு மீசை ஒரு கோமணம் ஒண்ணு கட்டல. எங்க அண்ணனை பார்த்தா இந்த பொண்ணை பார்க்கலாம். நான் என்னைக்காவது ஒரு போட்டோ எடுத்து வந்து நான் காட்டுறேன் இந்த பொண்ணு அந்த போட்டோ.
அந்த பொண்ணு நான் பாத்திருக்கேன். அமலா தான் இங்க வந்திருக்கு, அதை நான் பாத்திருக்கேன். அவங்க அப்பா போட்டோ மட்டும் பண்ணி காமிங்க.
அவங்க அப்பா போட்டோ நான் எடுத்தாரேன். நீங்க அந்த பொண்ணு அந்த போட்டோ வச்சு பாருங்க, நீங்களே பேசுவீங்க.
சரி சரி.
அந்த உருவம் அப்படியே பதிஞ்சு வரும்.
சரி சரி.
இன்னொரு விஷயமும் எங்க பாப்பா ஒண்ணு இருக்குது, அவங்க அண்ணன் மாதிரியே தான் இருக்கும்.
அது அண்ணன் பொண்ணு தான், அவங்க அண்ணன் பொண்ணு தான்.
அப்படியே அவங்க அண்ணா மாதிரியே இருக்கும்.
அவங்க அப்பா போட்டாவோ அது போட்டு சேர்த்து பார்த்தா அப்படிதான் தெரியும்.
அப்படிதான் தெரியும்.
அப்படியே தான் தெரியும். அதுல வந்து அதே மாதிரி இப்போ புது கல்யாணம் பண்றாங்களா, சீக்கிரம் தலையெல்லாம் கசக்கி சின்ன குழந்தை வச்சுக்கிறவங்க காட்டக்கூடாது. அப்படி காட்டினா அந்த குழந்தைக்கு பேதி ஆகும், அது எதுனா ஒண்ணு ஆகும்னு சொல்லுவாங்க.
எப்படி எப்படி?
இப்போ புது கல்யாணம் பண்றாங்கல்ல.
சரி சரி.
நீங்க சொல்லு, நீங்க சொல்ல போல மாசத்து.
இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
சரி.
இப்போ நம்ம பாதுகாப்பு தான் இருக்கணும். பாதுகாப்புல இருந்து அம்மா அம்மா குழந்தைங்க வச்சு பொருந்தி வச்சு ஊஞ்சல் கட்டி வச்சிருக்கிறாங்க பாரு. அது நம்ம தலை கசி பார்க்க கூடாது. அது குழந்தைங்களுக்கு சீவு வந்துடும். குழந்தைங்களுக்கு நோவு வந்துச்சுன்னா அது தீர்க்க முடியாது. அந்த குழந்தைங்க நம்ம உண்டு ஆவ ஆவக்கிற அந்த குழந்தை ஒல்லியா ஆயிப்படும்.
ஓஹோ.
ரொம்ப மோசம் ஆயிப்படும். அது யார் தலை காசி காட்டினாங்களோ அவங்களே சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு அந்த கழிச்சிடுவாங்க.
நீ அதை கழிக்கிறியா இல்ல என் குழந்தைக்கு நீ வைத்தியம் பாக்குறியா, இல்லையா என் குழந்தை உடம்பு சரியாகிறதுக்கு நீ வைத்தியம் பாத்துக்கிட்டே
அவ்வளவு பிரச்சனை பண்ணுவாங்களா?
அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை.
பாத்துக்கிட்டே
அப்பா.
இப்போ 10 மாசம் இப்ப பிறந்த குழந்தை கையோட குழந்தை போயிடும்.
சரி.
நீ 3 மாசமோ 2 மாசமோ அது பார்க்காது, அது கழிச்சுடும். அது எப்படிப்பட்ட இருந்தாலும் கழிச்சுதான் ஆகணும்.
இப்ப கூட பண்றாங்களா அந்த மாதிரி?
அப்படிதான் இப்படிதான்.
ஆனா ஜாக்கிரதையா இருந்துக்குவாங்க.
ஜாக்கிரதையா இருக்கணும். தலை காய்ச்சலும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
தலை கசக்கி ஒரு நாள் ஃபுல்லா எங்கேயாச்சும் இருந்துட்டு எண்ணெல்லாம் போட்டுட்டு நல்லா காஞ்ச பிறகு எண்ணெல்லாம் போட்டு சாயந்தரமா நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வரணும்.
வீட்டுக்கு வரணும்.
வீட்டுக்கு வரணும். ஒரு 2-3 குழந்தை ஆகுற வரைக்கும்
நம்ம பைத்த கட்டியா இருக்கிறோம். நம்ம எல்லாம் ஏன் பைத்த கட்டி இருக்கிறோம்? அந்த கொடுமை தான், அது ஒரு கொடுமை தான் எங்களுக்கு. இப்போ சில பேர் குழந்தைங்க பொறிஞ்சு போச்சுன்னா அப்போ தலை கசிக்கோலாம். 10 வாட்டி 20 வாட்டி தலை கசிக்கோலாம். நம்ம சொல்றது யாரும் கிடையாது. அதே மாதிரி குழந்தை காட்சி நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம ஒரு மாசம் 3 மாசம் இருந்து நம்ம தலை காய்ச்சினா அது ஒரு மாசம் கொஞ்சம், 2 மாசம் கொஞ்சம், 3 மாசம் கொஞ்சம் அது கழிச்சிடணும். அது எப்படி இருந்தாலும் கழிச்சு தான் ஆகணும்.
ஆகணும்.
என் குழந்தை கையில மாட்டிக்கும், இல்லைன்னா குழந்தை ஆகலதான்.
இப்போ நீங்க சொன்னீங்கல்ல இப்படிதான் இருக்கணுமா நீ, அப்படிதான் எங்க வேஷம் இப்படிதான் இருக்கும்.
இப்படிதான்.
எண்ணெய் வந்து தலையில இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் ஈரம் இல்லைன்னா கூட, எண்ணெய் இல்லைன்னா கூட அன்னைக்கு பெரிய கதையா வச்சிடும். நீ உண்டாவுறியோ உண்டாவலையோ எது ஆகுறியோ, ஆனா எண்ணெய் நீ வச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
வச்சுட்டே தான் இருக்கணும்.
ஒரு டைம் ஒரு டைம் எப்படின்னு சொல்ல முடியாது. அது 4-5 குழந்தை பெக்குறாங்க, 2-3 குழந்தை பெக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் விட்டுடுவாங்க.
எப்படி விட்டுருவாங்க?
அது விட்டுடுவாங்க, விட்டுடுவாங்க. அது தெரியும் குழந்தை அவங்க சீக்கிரம் பெத்துக்க மாட்டாங்க, இருக்குதா இதுங்கெல்லாம் குழந்தைங்கெல்லாம் அப்படி சொல்லி விட்டுடுவாங்க. அது முதல் முதல்ல கல்யாணம் பண்றவங்க தான் பத்திரமா பாத்துக்கணும்.
பாத்துக்கணும்.
ஆமா, அவங்க பத்திரமா இந்திக்கணும். இல்லையா நீ பொன்னேறிட்டு போய்
ஒரு குழந்தைல அடிபட்டுச்சுன்னா, ஒரு குழந்தைல அடிபட்டுட்டாங்களா அதே மாதிரி பயமா இருக்கும். அவசரப்பட்டு தலை காசிக்க மாட்டாங்க.
ஓஹோ.
நீதிபதியில பாத்து எங்க அந்த பொம்பளைங்க குழந்தை காட்டுங்க எங்கன்னு வெளியே போனதான், ஏதோ சின்மைக்கு மின்மைக்கு போனதான், அப்புறமா தான் குளிக்கிறது. ஆம்பளை பொஞ்சது போய் குளிச்சுட்டு அங்கே ஏரியால காய போட்டு எண்ணெய் ஊத்தி அப்புறம் சீப்பு வச்சு வாரி தலை கட்டிட்டு அப்புறம் தான் வருவாங்க.
வருவாங்க.
சாயங்காலம் வருவாங்க.
அதே மாதிரிதான் இப்பவே அதே நடக்குது, பயமா தான் நடக்குது.
தலை சுத்துது எனக்கு உங்க சடங்கெல்லாம் கேட்கும்போது. சரி, சரிம்மா, சரிம்மா.
ஏன் இருக்குது இந்த ஜாதினால ஏன்டா
நீங்க சொன்னது கம்மி தான். இன்னும் நிறைய பேசலாம், பேசிட்டே இருக்கலாம்.
பேசிட்டே போலாம்.
பேசிட்டே இருக்கலாம்.
இன்னைக்கு ஃபுல்லா உங்க கை ரொம்ப வலிச்சிடுப்பா.
இதுக்கே எனக்கு நீங்க சொன்னதெல்லாம்
உங்க ஜாதினா தலை காய்ச்சிட்டு நாலு பேர் பாக்குறாங்க, நாலு பேர் போறாங்க.
தலை மாடியில போய் தலையை காய வைப்பாங்க.
காய வைப்பாங்க. அது உங்க ஜாதிக்கு தெரியாது. அது அந்த விஷயம் இந்த விஷயம் தெரியாது.
ஜாதி நோக்கமா உங்களுக்குள்ள தெரியாது.
தீரா உங்களுக்கு தெரியாது. அப்புறம் எங்களுக்கு தான் தெரியும் அது விஷயம். இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி குழந்தைங்க
அவங்கள பயம் காட்டுவாங்க. அம்மா, நீ புது கல்யாணம் ஆயிருக்கிற, நீ தலை கில கசிக்க என் குழந்தை எதுனா ஆச்சுன்னு வச்சுக்கோ, உன் சாமி சொத்து மொத்தமா பொடி வச்சிருவோம், இல்ல உன் சாமி சொத்து ஜாதி இதுல போட்டுருவோம், பாவடையில போட்டுருவோம், அப்படி இப்படி எதோ ஏதோ சொல்லி விட்டுருவோம்.
அப்பனா நீ புதுசா கல்யாணம் ஆகும்போது பார்த்து நடந்துக்கணும்.
பார்த்து நடந்துக்கணும். அது நம்ம இன்னும் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ஆகுற வரைக்கும் நம்ம பத்திரமா ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
அது மாதிரி
நீ தலை கசக்கி தூரமாவே இருந்து ஒரு சாயந்தரம் ஒரு 4 மணிக்கோ 5 மணிக்கோ நல்லா ஈரெல்லாம் காஞ்ச பேருக்கு தான் வரணும் உள்ள.
அப்ப கூட பயப்படணும். தலை கசக்கி காயிற வரைக்கும்
பயப்படணும். இப்போ வந்து கல்யாணம் பண்ணாத வரைக்கும் கொஞ்சம் சுதந்திரமா இருக்கலாம்.
சுதந்திரமா இருக்கலாம் கொஞ்சம்.
கல்யாணம் பண்ணிட்டாக்கா எல்லாம் பிரச்சனை.
எங்க சுதந்திரம் விடுறாங்க ஐயா? சீக்கிரம் சீக்கிரமா கல்யாணம் பண்ணி முடிச்சிடுறாங்கல்ல. எப்படின்னா நம்ம பொண்ணு ஈத்து ஓடி போடுமோ, நம்ம பொண்ணு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி யாராச்சும் லவ் பண்ணிடுவாங்களோ அப்படி சொல்லி எப்படின்னா வந்து யாராச்சும் நம்ம பொண்ணை ஈத்துன்னு ஓடி போடுமோ, ஏதாச்சும் ஒரு தமிழ்ல போயிடுமோ, இல்ல ஒரு எதனா ஒரு அசிங்கமா போயிடுமோ, அதனால வயசுக்கு வந்தவொடனே 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு சீக்கிரமா கல்யாணம் சீக்கிரமா கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க.
கல்யாணம் பண்ணிடுறாங்க.
அப்பதுக்கு அப்புறம் தான் அவங்க ஆத்ம சாந்தி அடியும். அப்பா எப்படியோ கட்டி முடிச்சிட்டோம், நம்ம எப்படியோ நம்ம ஜாதி ஜனத்துல இருந்துட்டு இருப்போம். நீ இப்படி இப்ப வீட்டுக்கு ஓட்டாங்கன்னு வச்சுக்கோ, சாமி சொத்தெல்லாம் வச்சு கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
அவ்வளவுதான்.
எதனா ஒரு கோயில்ல நிப்பாட்டி ஒரு தாலி கட்டிட்டு ஒரு மாலை மாத்தி போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
அது வேகமா கேட்டி முறைப்படி கேட்டி பண்றாங்கப்பா. அது அம்மா அப்பா வீட்லயே இருக்கணும், இது அம்மா அப்பா வீட்லயே இருக்கணும். அப்படி இருந்தாதான் சாமி சொத்தெல்லாம் வச்சே கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லையா உனக்கு எதனா ஒரு கோயில்ல நிப்பாட்டி எதனா ஒரு மாலையோ இதுவோ மாத்தி கொடுத்துருவாங்க.
அவங்க சொல்றது கேளுண்ணா.
சரிம்மா, சரிம்மா.
அவங்க சொல்றது ஒரு வார்த்தை மாலை மாலை மாத்திக்க மாட்டாங்க. சரியான முறை இருந்தாலும் மாலை எல்லாம் மாத்திக்க மாட்டாங்க. உன் வீட்டுல விருப்பம் இல்லையா, என் வீட்டுல விருப்பம் இல்லையா, தான் கல்யாணம் தானே பண்ணிக்குவாங்க.
ஓஹோ.
தான் எடுத்து தானே பூசிப்பாங்க.
அப்படி இல்லைன்னா இப்போ கல்யாணம் ஆகுது இல்ல, அவங்க தரையில மண்ணு வச்சு உட்கார வைப்பாங்க பொண்ணுக்கு, மாப்பிள்ளைக்கு உட்கார வைப்பாங்க. அது அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க இருந்தா மஞ்ச பூசுவாங்க. அவங்கள யாரும் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரை ஒத்தி பட்டி கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களே ஒத்தி போவாங்க. அது அந்த மஞ்சள் எடுத்து அவங்க தடவிக்குவாங்க.
தடவிக்குவாங்க.
3 வாட்டி தடவிட்டு 3 வாட்டி தண்ணி குளிச்சுக்குவாங்க. அவங்க இஷ்டப்படியா குளிச்சுக்குவாங்க.
குளிச்சுக்குவாங்க.
அவ்வளவுதான். அவங்க தாலி அவங்க கட்டிக்குவாங்க, கருப்பு மணி.
சரிம்மா, இப்போ கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது.
அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.